கதை கேட்க வந்திருக்கும் அன்பு உள்ளங்களுக்கு வணக்கம். நிலா பிரகாஷ் நாவல்ஸுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். நான் உங்கள் ஆர்ஜே கிருத்திகாராஜ். இன்னைக்கு நம்ம கேட்க போற ஒலி புத்தகம் எழுத்தாளர் நிலா பிரகாஷ் அவர்களின் ஒரு வழி தணத்தல் காதல். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க நண்பர்களோடையும் பகிர்ந்துக்கோங்க. தொடர்ந்து நம்ம சேனல்ல கதைகள் கேட்க நிலா பிரகாஷ் நாவல்ஸுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. சரி வாங்க கதைக்குள்ள போகலாம். அத்தியாயம் பதினாறு. அவள் சென்றதும் கதிரோன் தன் இருக்கையில் வெகு நேரம் அமைதியாக அமர்ந்திருந்தான். இடையே மரியா உள்ளே வர அவளிடத்தில் தன்னை இன்னும் சிறிது நேரம் யாரும் தொந்தரவு செய்ய வேண்டாம் என பணித்திருந்தான். அவன் மனதில் முகிலினி சொல்லி சென்ற வார்த்தை பெரும் அதிர்வுகளை எழ செய்திருந்தது. நம்பிக்கை துரோகம் என்ற வார்த்தை ஏன் என்னிடத்தில் பயன்படுத்தினாள்? ஒருவேளை லட்சத்தில் ஒரு வாய்ப்பாக அவளிடத்தில் நியாயம் இருந்திருந்தால் தான் அவளுக்கு செய்தது மிகப்பெரிய அநீதிதானே. ஆனால் நடந்த அனைத்தையும் நான் பார்த்தேனே. அவளது ஃபோன் கால், சந்தோஷோட பிசினஸ் டீல், டாக்டர்ஸ் கான்ஃபரன்ஸ்ல சந்தோஷ் கிட்ட பேசினது. கதிரோனின் மனம் தனக்குத்தானே அவன் லட்சம் முறை கேட்டுக்கொண்ட அதே கேள்விகளையும் அதே பதில்களையும் சொல்ல தலையை பிடித்து கொண்டு அமர்ந்தான். தன் கண்முன் எழுந்த நிஜங்களை ஒப்பிட்டு பார்த்து பெருமூச்சு விட்டான். அடுத்த இரு நாட்கள் அவன் எந்தவித வேலையிலும் ஈடுபடவில்லை. அவன் மனம் சோர்ந்து போனது. உலகத்தில் ரசிப்பதற்கும் கொண்டாடுவதற்கும் கோடி பெண்கள் இருக்கலாம். ஆனால் உயிர் தொடும் ஒருத்தி ஒரு நொடி பார்வையில் இதயத்தின் உள்ளே வந்து அமர்ந்து கொள்கிறாள். அதன்பின் அவளை அந்த இடத்திலிருந்து அசைத்து பார்க்க இறப்பு வரை ஒருத்தியாலும் முடிவதில்லை. கதிரோனின் அவள் முகிலினியாக இருந்தாள். அவள் நினைவுகளை அழிக்க ஒருவராலும் கூடாதுதான் போயிற்று. நாட்கள் நாயக நாயகி இருவருக்குமே கசப்பான நினைவுகளுடன் கடந்தது. அந்த வாரம் ஞாயிறு வினித்தின் தாய் மதுமதி கதிரோனை இரவு உணவுக்கு வீட்டிற்கு அழைத்திருந்தார். கதிரோனும் இரவு உணவுக்காக அவன் வீட்டிற்கு சென்று இருந்தான். மதுமதியின் முகம் மிகுந்த மகிழ்ச்சியில் இருந்தது. அவர் முதல்லேயே முகிலினி பற்றி விசாரித்திருந்தார். அன்று தனது மகனிடம் முகிலினி பற்றி நேரடியாகவே கதிரோனின் முன்பு விசாரித்தார். முகிலினிய வீட்டுக்கு கூட்டிட்டு வரேன்னு சொன்னியே, எப்ப கூட்டிட்டு வர? அந்த கேள்வியில் கதிரோனுக்கு லேசாக புரை ஏறியது. வினித் தண்ணீரை கதிரோனின் அருகில் தள்ளி வைத்துவிட்டு பேசினான். வரேன்னு சொல்லியிருக்கா, வருவாமா? வினித் சொல்ல மதுமதி பேசினார். இப்பவும் சொல்றேன், நான் ஓகே சொல்லாம நீ எந்த முடிவும் எடுக்க முடியாது. நான் அந்த பொண்ணை நேர்ல பார்க்கணும், எனக்கு பிடிச்சிருந்தாதான் மேல. மதுமதி சொல்ல சொல்ல வினித் சாப்பிட்டு விட்டு எழுந்தவன் தன் தாயை கட்டி கொண்டு பேசினான். அந்த பொண்ணுகிட்டயே நானே எதுவும் இன்னும் பேசல, நீங்க என்ன பேச போறீங்க? வினித் கேட்க கதிரோன் அங்கு நடக்கும் எதையும் ஜீரணிக்க முடியாது தனது வாயிலிருந்த உணவை விழுங்க முயன்றான். இங்க பாருங்க, போன தடவை தான் நீங்க சொன்ன பேச்சை கேட்காம தப்பு பண்ணிட்டேன். இந்த தடவை என் அம்மா சொல்லாம நிச்சயமா என் கல்யாண பேச்சு நடக்காது. எனக்கு எவ்வளவு பிடிச்சிருந்தாலும். ஓகேவா? கதிரோன் அதற்கு மேல் உண்ண முடியாது துண்டில் கையை துடைத்து எழுந்தான். ஏண்டா சாப்பிடல, சாப்பாடு நல்லா இல்லையா? மதுமதி கேட்க, அப்படியெல்லாம் இல்லம்மா, போதும், நிறைய சாப்பிட்டுட்டேன் என்று சொல்லிவிட்டு வெளியே பால்கனியில் வந்து அங்கு இடப்பட்ட இருக்கையில் அமர்ந்திருந்தான். தன் தாயிடம் பேசிவிட்டு சிறிது நேரத்தில் தனிமையில் நின்றிருந்த கதிரோனை காண வந்தான் வினித். சாரிடா மாப்பிள, நான் உன்கிட்ட சொல்லவே இல்லை. எனக்கு அந்த பொண்ணு முகிலினிய பிடிச்சிருக்கு. பேசி பழகுன வரைக்கும் ரொம்ப அருமையான பொண்ணுடா. ஏன் அவ லைஃப் பார்ட்னரா வரக்கூடாதுன்னு தோணுது. வினித் தனது மனதில் இருந்ததை சொல்ல கதிரோன் வேறு எங்கோ தனது பார்வையை பதித்தபடியே அவனிடம் சொன்னான். வினோ, நீ கொஞ்சம் அவசரப்படுறியோன்னு தோணுது. வெறும் மூணு மாசத்துல எதையும் முடிவு பண்ணிடாத. அதை சொன்னதும் வினித் கதிரோன் அருகே வந்து அவன் முதுகில் அடித்து கேட்டான். என்னடா பழிக்கு பழி வாங்குறியா? போன தடவை நீ இப்படி ஒரு பொண்ணை பத்தி பேசும்போது நான் காது கொடுத்து கேட்கல, இதே தான் சொன்னேன். ஐந்து வருடங்களுக்கு முன்பு தான் காதலில் விழுந்து அரற்றியது இதே அழகிய ராட்சசியை பற்றிதான் என்பதை தனது நண்பனுக்கு சொல்ல முடியாது வேறிடத்தில் பார்வையை புதைத்தான் கதிரோன். வினித்தோடு தொடர்ந்து பேசிக் கொண்டிருந்தான். நான் அன்னைக்கு சொன்ன அதே டைலாக்க இன்னைக்கு எனக்கு ரிப்பீட் பண்றியாடா? வினித் கேட்க கதிரோன் பேசினான். அதை விடடா, அது முடிஞ்சு போனது. அதை சொல்லும் பொழுது உண்மையாவே முடிஞ்சுதான் போனதா? கதிரோனின் மனசாட்சி அவனிடம் கேள்வி எழுப்ப கதிரோன் அதை புறந்தள்ளியவனாக வினித்திடம் பேசினான். இந்த பொண்ணு விஷயத்துல நீ ரொம்ப அவசரப்படுறேன்னு தோணுது. அட்லீஸ்ட் இந்த ப்ராஜெக்ட் முடியிற வரைக்கும் வெயிட் பண்ணு. அம்மா கிட்ட கூட சொல்லி வச்சிருக்க. கதிரோன் கேட்க, நான் எங்கடா சொன்னேன், அவங்களே தெரிஞ்சுக்கிட்டாங்க வினித் பதிலளித்தான். சரி விடு, இனி கொஞ்சம் டைம் எடுத்து இந்த பொண்ணோட கேரக்டர் எல்லாத்தையும் அப்சர்வ் பண்ணு. அதுக்கப்புறம் அம்மா கிட்ட பேசி கூட்டிடு வா. கதிரோன் உணர்வுகளை அடக்கி கொண்டு வார்த்தைகளை உதிர்த்தான். நீ சொல்றதும் சரிதான். மூணு மாசத்துல எதையும் முடிவு பண்ணக்கூடாதுன்னு தான் எனக்கும் தோணுது. முதல் காதல் கல்யாணம் நிறைய கற்றுக் கொடுத்துருக்கு. அதான் யோசிக்கிறேன்டா. சும்மா ஃப்ரெண்ட்லியா வீட்டுக்கு வான்னு கூப்பிட்டேன், வரேன்னு சொல்லியிருக்கா, அவ்வளவுதான். அம்மா நினைக்கிற மாதிரி அவகிட்ட இன்னும் என் மனசெல்லாம் சொல்லலை. பாப்போம். வினித் சொல்லிவிட்டு செல்ல கதிரோன் எழுந்து பால்கனி கண்ணாடி சுவர் கைப்பிடியில் கைகளை ஊன்றி வெளியே தெரிந்த வானத்தை வெறித்தான். சந்திக்கவே கூடாத ஒருத்தியோடு ஏன் இந்த காலத்தின் புள்ளிகள் தன்னை முடிச்சிட்டு வாழ்க்கையை சிக்கலாக்குகிறது? அவன் கேள்விகளோடு வெகுநேரம் தனிமையில் நின்று இருந்தான். அவனது அமெரிக்க வாசம் இன்னும் ஒரு மாதம் மட்டுமே இருக்க சுவிஸ் நாட்டில் உள்ள வேலைகளை தான் பார்த்து கொள்வதாகவும் விரும்பும் வரை அவனை அமெரிக்காவில் தங்கியிருக்க சொல்லி செய்தி அனுப்பியிருந்தார் ரஞ்சனி. தன் தாயின் மாற்றத்திற்கும் இங்கு நடக்கும் விடயங்களுக்கும் ஏதாவது தொடர்பு உண்டா என அவன் மனம் குழம்பி நின்றது. தன் நண்பனை எப்படியும் முகிலினியிடமிருந்து பாதுகாக்க அவளுடைய தொழில் என்ற விஷயம் அவன் கையில் இருந்தது. அதனால் என்று முகிலினி எல்லை மீறுவாளோ அன்று அவளை நேரடியாக சந்தித்துக் கொள்ளலாம் என முடிவெடுத்தான். மறுநாள் முகிலினி தொழில் சம்பந்தமான அத்தனை விடயங்களையும் அதனுள் தன்னால் பயன்படுத்திக் கொள்ள இயலும் அத்தனை சூட்சமங்களையும் கதிரோன் சேகரிக்கத் தொடங்கினான்.
வினித் ஒருவேளை முகிலினி வலையில் விழுந்தால் முகிலினியை கட்டுப்படுத்த அவள் மருத்துவ சேவை சான்றிதழ் முதல் அவளுடைய தொழிலுக்கான அமெரிக்கா அரசின் அனுமதி வரை அத்தனையையும் நிறுத்தி வைக்கவும் செயல்பாட்டில் இருந்து மாற்றவும் செய்வதற்கான அனைத்து விடயங்களையும் முன்கூட்டியே ஏற்பாடாகியிருக்க மரியாவிடம் மறைமுகமாக உத்தரவிட்டிருந்தான். புதிதாக தொழில் முனைவோரிடம் முதலீடு செய்கையில் அனைத்து பெரும் பணக்காரர்களும் செய்கிற வழக்கமான செய்முறைதான் இது என்றாலும் இதில் கதிரோனின் தனிப்பட்ட நோக்கம் முழுக்க முழுக்க முகிலினியை தன் பிடியில் வைத்திருப்பதாக இருந்தது. முகிலினியோ தன் தொழில் முயற்சி வெற்றி பெற தன்னாலான அனைத்து வேலைகளையும் செய்து கொண்டிருந்தாள். அதுக்கு அவளுக்கு பெரிதும் துணையாக இருந்தது அவளது தோழி நான்சி மற்றும் அவள் குழுவில் இருந்த ராபர்ட்சன் எனும் கருப்பின இளைஞன். முகிலினி அவர்களுடன் இணைந்து நம்பிக்கை இழக்காது உழைத்தாள். முகிலினியை பொறுத்தவரை நன்மை செய்தால் நன்மையே நடக்கும் என்ற தன் நிலைப்பாட்டில் துளியும் மாறாது இருந்தாள். இன்று வரை அவளது இரும்பு மனதிற்கும் இடைவிடாத முயற்சிக்கும் அதுவே காரணமாக இருந்தது. இரு வாரங்கள் ஓடியிருந்தது. கதிரோன் அவள் கண்களில் படவே இல்லை. அந்த இல்லம் பற்றிய எந்த விஷயத்திலும் தலையிடவும் இல்லை. அடுத்து கதிரோன் என்ன பூகம்பத்தை கிளப்புவானோ என்ற பயத்திலேயே உட்காருவதைக் காட்டிலும் எது வந்தாலும் போராடலாம் என்ற மனதிடத்தை தன்னுள் இருத்தி கொண்டாள். கதிரோனோ அவளை நேரடியாக சந்திக்க வைக்க விதி ஏன் இழுத்து வந்தது என்று நினைத்தவன் தன்னையே விதி என நம்ப வைக்கும் அவளிடம் நெருங்கக்கூடாதென இருந்தான். ஆனால் அவன் நம்பாத விதி அவளை அவனிடம் சேர்த்து வைத்தே விளையாடியது. வினித் கடந்த ஒன்றரை மாதங்களாக அவர்களுடைய ப்ராஜெக்டில் அனைத்து வேலைகளும் செய்த பணியாளர்களை கூட்டிக் கொண்டு ஒரு சிறு பிக்னிக் செல்ல ஏற்பாடு செய்திருந்தான். அதனை ஒரு வீடியோவாக தனது சேனலில் வெளியிடவும் முடிவு செய்திருந்தான். அடுத்த வாரம் ஹெவன்லி இல்லம் தொடக்க விழா இருக்க அதற்கு ஒரு ப்ரொமோவாக இந்த வீடியோவை விளம்பரமாக்க எண்ணியிருந்தனர். அன்று வினித்தும் அவர்களுடன் வருவதாக இருக்க ஹெவன்லி இல்லம் முன்பு அனைவரும் காத்து கொண்டிருந்தனர். ஆனால் புறப்படும் நேரத்திற்கு அரை மணி நேரம் அதிகமாகியும் வினித்தின் கார் வரவில்லை. ராபர்ட்சன் வேன் அருகில் நின்றிருந்த முகிலினியிடம் வந்தான். வீடியோ கவரேஜ் ரெடி ஆயிடுச்சுன்னு சந்தீப் சொல்றான். ஆனா இன்னும் மிஸ்டர் வினித் வரல. சந்தீப் ஃபோன் செஞ்சாலும் எடுக்க மாட்டேங்கிறாரு. நீ வேணா கால் பண்ணி பாரு. ராபர்ட்சன் ஆங்கிலத்தில் சொல்ல முகிலினி வினித்துக்கு அழைத்தாள். அவனுடைய அலைபேசி எடுக்கப்படவில்லை. இனி என்ன செய்வது? வாரம் ஒரு முறை ப்ரொமோ வீடியோ வெளியாகி இருந்தது. இறுதி வாரத்திற்கு முந்தைய வாரத்தில் அது முழுமையடையாது. எடுக்கப்படுவது முகிலினிக்கு சிறிது ஏமாற்றமாக இருந்தது. இதுவரை அவளும் அவளது குழுவும் மட்டுமே இருக்க இம்முறைதான் முதலீட்டாளர் என்ற முறையில் வினித் கலந்து கொள்ளும் சிறப்பு ஒளிபரப்பாக ஏற்பாடாகி இருந்தது. காத்திருக்கும் சமயம் அங்கு இருந்த அனைத்து ஊழியர்களின் மனநிறைவான பேட்டிகள் காணப்பட்டு கொண்டிருந்தது. அவர்களது பயணம் முழுவதும் ஒளிப்பதிவு செய்வதாக இருந்ததால் காலதாமதம் சிறிது பயனுள்ளதானது. முகிலினி நேரம் ஆக ஆக மீண்டும் தனது கடிகாரத்தை பார்த்தாள். கண்டிப்பாக இந்நிறுவனத்தை தொடங்கும் முதலீட்டாளர்களில் ஒருவர் கலந்து கொள்ள வேண்டும். அவள் நினைத்து கொண்டிருக்கவே வினித்தின் கார் அந்த இடத்தில் நுழைந்தது. வினித் வந்துவிட்டான் என்ற மகிழ்ச்சியில் முகிலினி அவனது காரை நோக்கி முன்னேற அதிலிருந்து கீழே இறங்கினான் கதிரோன். அங்கிருந்த ஊழியர்களில் பெரும்பாலோர் கதிரோனை பார்த்ததில்லை. எனவே ராபர்ட்சன் மட்டும் அவனை வரவேற்றான்.
அழகான ஒரு வெள்ளை நிற T shirt, blue colour jean என கேஷுவல் வியரில் வந்திறங்க அவனை கண்டு அனைவரின் கண்களும் ரசனையில் மின்னியது. முகிலினி தன்னையும் மீறி அவனை ரசித்த மனதை நினைத்து பெருமூச்சு விட்டாள். மனமே வேண்டாம், வலிகள் வேண்டாம் உனக்கு. அவன் பார்வைகள் இனிது, அதன் தரிசனங்கள் இனிதினும் இனிது. ஆனாலும் அவன் தரும் காயங்கள் கொடிதிலும் கொடிது. பெரிதான உடல் காயங்கள் எல்லாம் இல்லை அவை. உள்ளத்தில் ஆழம் வரை சென்று ஆணி அடிக்கும் அந்த வார்த்தைகள் நம்பிக்கையற்ற பிணமாக வாழ சொல்லும் இந்த விழி பேசும் காதல் வேண்டாமே. அவள் மனது கெஞ்ச அதற்கு செவி மடுத்தவளாக பெயருக்கு அவனை வரவேற்று தன் விழிகளை வேறுபுறம் திருப்பினாள். அந்த சமயம் அவளது அலைபேசி ஒலிக்க அதுவே சாக்கென அங்கிருந்து நகர்ந்தாள் முகிலினி. நான்சியும் ராபர்ட்டும் அவளிடத்தை நிரப்பியவர்களாக கதிரோனை வரவேற்று பேசினர். அவள் அருகில் நின்று இருந்த சாரா நான்சி காதில் பேசினாள். சோ ஹேண்ட்ஸம் கை. அவர்கள் பேசுவது முகிலினிக்கு கேட்டது. அதை கேட்டும் கேட்காதவாறு அலைபேசி அழைப்பை ஏற்றாள். அலைபேசியில் வினித்துதான் அழைத்திருந்தான். தான் பிக்னிக் ஸ்பாட்டில் காத்திருப்பதாகவும் கதிரோனுடன் இணைந்து இங்கே வந்து விடுமாறு சொல்லி அலைபேசியை அணைத்திருந்தான் வினித். அவள் அலைபேசியை அணைக்க அவள் முன்னே கண்களில் அழகான கூலிங் கிளாஸுடன் மிக வசீகரமாக வந்து நின்றான் கதிரோன். இங்கிருந்து கவர் ஆகிற ப்ரொமோ வீடியோல நான் தான் கலந்துக்கிறேன், போலாமா? இல்லை மேடத்துக்கு ஏதாவது ஆட்சேபணம் உண்டா? கதிரோன் நக்கலாக கேட்டான். ஆமானா வராமலா இருக்க போற? முகிலனின் இதழ்கள் பிரியாவிட்டாலும் விழிகள் அந்த வார்த்தைகளை மிக தெளிவாக உணர்த்த கதிரோனுக்கு அவனையும் மீறி இதழ்களில் புன்னகை ததும்பியது. உள்ளத்தை பேசும் கண்களை வைத்துக்கொண்டு என்னை சமாளிக்க என்ன பாடுபடுகிறாள்? கதிரோன் மேலும் சிரிக்க முகிலினி சரியென தலையசைத்து வேனில் ஏறினாள். அவள் பின்னையே காரை விடுத்து அவளுடன் வண்டியில் ஏற நடந்தான் கதிரோன். உண்மையில் அவன் அவர்களுடன் இணைந்து வேனில் பயணிப்பதும் விளம்பர ப்ரமோ ஸ்கிரிப்ட் தான். எனினும் வினித் இடத்தில் கதிரோனை முகிலினி முற்றிலும் எதிர்பார்க்கவில்லை. முகிலினி முன்னே செல்ல அவள் பின்னே நடந்தான் கதிரோன். இளஞ்சிவப்பு நிற கவுன் தோள்பட்டையில் ஒரு நூல் போல் கட்டியிருக்க அது படர்ந்து கழுத்து அழகு கண்ணை பறிக்க தேவதை பின் செல்லும் பக்தனாக உணர்ந்தான் கதிரோன். மயக்கும் அழகு என வார்த்தைகளில் எளிதில் படித்து விடலாம். ஆனால் அதில் விழும் ஆணின் மனது சிலந்தி பின்னல் பூச்சி நிலைதான். அன்று கதிரோனை கண்டதும் முகிலினிக்குள் எழுந்த அதே பரிதவிப்பும் காதலும் அவனது விழிகளுக்குள்ளும் படர்ந்திருந்தது. அது அவர்களது காதல் இன்னும் உயிர்ப்புடன் இருப்பதை இருவருக்குமே உணர்த்த முயற்சித்தது. பிரிந்திருக்க தலைவனும் தலைவியும் முடிவெடுத்து முயற்சித்தாலும் இணைத்தே வைக்க காதலும் காலமும் அவர்களை பிணைத்திருந்தது. கதிரோன் தனது காரில் வராது அவர்களுடன் இணைந்து கொண்டான். வண்டி புறப்பட்டது. இதயங்கள் தடதடக்க பயணம் தொடங்கியது. அத்தியாயம் பதினாறு நிறைவடைந்தது. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்க. தொடர்ந்து கதைகள் கேட்டு மகிழ நிலா பிரகாஷ் நாவல்ஸ் யூடியூப் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் சந்திப்போம்.